16 செல்வங்களுக்கான விளக்கத்தை பார்ப்போம். முதலில் கலையாத கல்வியும் குறையாத வயதும். கலையாத கல்வி, கலையாத கல்வி என்றால் தடைபடாத கல்வி. குறையாத வயதும், குறையாத வயதுன்னா அற்ப ஆயுளில் முடியாமல் நல்ல நிறைந்த ஆயுளோடு இருக்கக்கூடிய ஒரு வயது. ஓர் கபடு வாராத நட்பும். நட்பு என்றாலே நண்பர்களுக்கு இடையே எந்த ஒரு துரோகமோ நம்பிக்கை துரோகமோ இல்லாத உண்மையான நட்பு தான் ஒரு கபடு வாராத நட்பு. கன்றாத வளமையும் குன்றாத இளமையும். கன்றாத வளமை என்றால் நிறைந்த செல்வம், செல்வம் நல்ல செழிப்போடு நிறைந்த செல்வத்தோடு இருப்பதுதான் கன்றாத வளமையும். குன்றாத இளமை, குன்றாத இளமைனா என்றும் 16 போல் இளமையுடன் இருப்பது. அது எப்படி சாத்தியமாகும் மனிதனுக்கு? அதாவது ஒரு மனிதனை உடலளவில் அவன் வயதாய் கொண்டே போவான். ஆனால் மனதளவில் சிலர் என்றும் 16 போல் இளமையாகத்தான் இருப்பார்கள். காரணம், அவருடைய மனமும் அவர்கள் மனதில் எந்த ஒரு வஞ்சகமும் இல்லாத எண்ணமும் இல்லாது இருக்கும். அவர்கள் உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இறைவனிடத்தில் மிகுந்த பக்தியுடையவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு குன்றாத இளமை இருக்கும். கழுப்பிணி இல்லாத உடலும், கழுப்பிணினா மோசமான நோய்கள் எதுவும் பாதிக்காத உடல், நோயில்லாத உடலும், சலியாத மனமும், சே என்ன வாழ்க்கை என்று அலுத்துக் கொள்ளாத மனமும், அன்பு அகலாத மனைவியும், வீட்டு குடும்ப தலைவனிடம் அன்பொழுக இருக்கின்ற ஒரு அன்பான மனைவியும், தவறாத சந்தானமும், நல்ல ஒரு புத்திர பாக்கியமும். புத்திர பாக்கியம் கிடைத்தால் மட்டும் போதாது, அந்த புத்திர பாக்கியம் கடைசி வரை ஒரு தாய் தந்தையருக்கு நிலைக்க வேண்டும். அப்படி என்றால் தான் அவர்கள் ஆயுள் முழுக்க ஓரளவு சந்தோஷமாக வாழ முடியும். அந்த பேரும் கிடைக்க வேண்டும். அதுதான் தவறாத சந்தானமும். தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும். தாழாத கீர்த்தி என்றால் மங்காத புகழ், கீர்த்தி என்றால் புகழ், மாறாத வார்த்தை என்றால் நம்ம சொன்ன சொல் தவறாத ஒரு நிலையும், தடைகள் வாராத கொடையும், தடைகளே வராத கொடையும் இருந்தால் அது ஒரு சிறந்த செல்வமாக இருக்கும். தொலையாத நிதியம், தொலையாத நிதியம் என்றால் நாம் சம்பாதிக்கும் சம்பாத்தியம் நேர்மையான வழியில் நாம் சம்பாதித்த பணம் எந்த விதத்திலும் அது தொலைந்து போகாமல், கோணாத கோலும், நாம் நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையும், துன்பம் இல்லாத வாழ்வும், வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பம் இல்லாமலும் வாழ வேண்டும். துய்யனின் பாதத்தில் அன்பும் இறைவனிடம் பக்தியும் ஆகிய இந்த 16 செல்வங்களும் வாய்க்கப் பெறுபவர்கள் வாழ்க்கையில் மிகுந்த புண்ணியம் செய்தவர்களாக கருதப்படுவார்கள்.